விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்கனவே ஏழாம் பொருத்தம். இந்த சூழலில் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி 3 அணுசக்தி மையங்களை குண்டு வீசி தாக்கியது அமெரிக்கா. அதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றங்கள் இன்னமும் குறையவில்லை. ஏற்கனவே ஈரான் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள நிலையில் உள்நாட்டில் நடந்து வரும் போராட்டம் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு பெரும் தலைவலியாக உள்ளது. இஸ்ரேல் அமெரிக்கா போராட்டத்தை தூண்டிவிடுவதாக கூறப்படும் நிலையில் ஈரான் மக்கள் மீது அரசு அடக்குமுறையை கையாண்டால் அமெரிக்கா தலையிடும் என்று எச்சரித்தார் ட்ரம்ப். இந்த சூழலில் அமெரிக்காவின் அரக்கன் என்றழைக்கப்படும் USS Abraham Lincoln விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஈரானை நெருங்கி நிற்கிறது. இரு நாடுகளுக்கிடையே ராணுவ மோதலை தவிர்ப்பதற்கான தூதரக பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடைபெறும் சூழலில் ஹார்முஸ் ஜலசந்தி பகுதியில் அமெரிக்க கொடியுடன் சென்ற MV Stena imperative என்ற எண்ணெய் கப்பலை ஈரானிய படகுகள் மற்றும் ட்ரோன்கள் வழிமறிக்க முயன்றன. அமெரிக்க போர்க்கப்பலை நெருங்கிய ஈரானின் உளவு விமானங்களை அமெரிக்க கடற்படை சுட்டு வீழ்த்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் பதற்றம் மேலும் அதிகரித்தது. தி கொராம் ஷஹார் 4, அதாவது கைபர் என்று அழைக்கப்படும் ஏவுகணைகள் 1500 கிலோ எடை கொண்ட போர் ஆயுதங்களை 2000 கிலோமீட்டர் தொலைவுக்கு சுமந்து சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த ஏவுகணைகள் ஒரு முறை தாக்கினால் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களில் பலத்த சேதத்தை ஏற்படுத்திவிடக்கூடியது. மாக் 16 வேகத்தில் வளிமண்டலத்தின் மேலே சீறி பாயும் இந்த ஏவுகணைகள் இலக்கை அடைவதற்கு முன் மாக் 8 வேகத்தில் பயணிக்கக்கூடியது. அமெரிக்க போர்க்கப்பலில் உள்ள அமெரிக்க வீரர்கள் சில நிமிடங்களில் எதிர்வினையாற்றுவதற்கு முன்னர் தாக்கும் திறனையும் பெற்றுள்ளது. முக்கியமாக கைபர் ஏவுகணையில் MARV என்ற சூழ்ச்சி மறுநுழைவு வாகனம் பொருத்தப்பட்டுள்ளதால் கணிக்க முடியாததாகிறது. அதே நேரத்தில் USS Abraham Lincoln அதிநவீன AGS போர் அமைப்புடன் பொருத்தப்பட்ட ஆர்லி பர்கே கிளாஸ் என்ற தொழில்நுட்பத்தால் பாதுகாக்கப்படுகிறது. இந்த கப்பல்கள் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான இலக்குகளை கண்காணிக்கவும் அவற்றை இடைமறிக்க தற்காப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தவும் சக்தி வாய்ந்த ஸ்பை ரேடாரை பயன்படுத்துகின்றன. மேலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நிறுத்த SM-3 இடைமறிப்பான்களை விண்வெளியிலும் SM-3 ஏவுகணைகளை வளிமண்டலத்திற்குள் உள்ள இலக்குகளை வீழ்த்துவதற்கும் பயன்படுத்துகின்றன.
ஒரு போர்க்கப்பலில் 300 முதல் 400 செங்குத்து ஏவுதள அமைப்பு இருந்தாலும் அவை அனைத்தும் பாலிஸ்டிக் எதிர்ப்பு ஏவுகணைகளை சுமந்து செல்வதில்லை. ஈரான் ஒரே நேரத்தில் 500 கைபர் ஏவுகணைகளை அமெரிக்க போர்க்கப்பல் மீது ஏவும் பட்சத்தில் அவற்றை எதிர்கொள்வது மிகப்பெரிய சவாலாக இருக்கலாம் என்றும், இது நிச்சயம் USS Abraham Lincoln போர்க்கப்பலில் சேதத்தை விளைவிக்கக்கூடும் என்றே பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். இது கண்டிப்பாக விமானம் தாங்கி கப்பலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்பதும் அவர்களின் கருத்தாக உள்ளது. எனினும் ஈரான் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டால் அமெரிக்காவின் தாக்குதல்கள் ஒரே நாளில் தீவிரமடையும் என்பதை ஈரானும் மனதில் வைத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.